திருவள்ளூர் நகராட்சியில் ரூபாய் எண்பது லட்சம் மதிப்பீட்டில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்கா திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன் திறந்து வைத்தார். கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட பதினொன்றாவது பதிமூன்றாவது வார்டில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்கா திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் நகராட்சி பதினோராவது வார்டுக்கு உட்பட்ட எம்ஜிஎம் நகரில் ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட புதிய பூங்கா திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் நகரமன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையர் திருநாவுக்கரசு, முன்னாள் நகரமன்ற தலைவர் பொன் பாண்டியன், நிர்வாகிகள் வி எஸ் நேதாஜி, கமலக்கண்ணன், ரவி, கவுன்சிலர்கள் வசந்தி, வேலாயுதம், சாந்தி, கோபி, செல்வகுமார், பிரபாகரன், ஆயூப் அலி, தாமஸ் என்கிற ராஜ்குமார், தனலட்சுமி, சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பதினோராவது வார்டு உறுப்பினர் வழக்கறிஞர் ஜான் வரவேற்றார். இதில் திருவள்ளூர் எம்எல்ஏ வி.ஜி. ராஜேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூங்காவை திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதனை அடுத்து திருவள்ளூர் நகராட்சி பதிமூன்றாவது வார்டு ஏஎஸ்பி நகரில் ரூபாய் முப்பத்தி மூன்று எழுபத்தஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட பூங்காவையும் திருவள்ளூர் எம்எல்ஏ வி.ஜி. ராஜேந்திரன் திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்தார். இதில் நிர்வாகிகள் பதிமூன்றாவது வார்டு உறுப்பினர் பத்மாவதி ஸ்ரீதர், நகராட்சி சுதாகர், அலுவலர் கோவிந்தராஜ், நகராட்சி பொறியாளர் நடராஜன், உதவி பொறியாளர் சரவணன் உட்பட திமுக நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ரூபா வச்சுருக்கிறேன் வந்து.
ரமேஷ் வேணா.
Yeah.